கடந்த டிசம்பரில் வாகனங்களை ஏற்றிச் செல்லும் வழியில் தீப்பிடித்த சரக்கு கப்பலில் இருந்த கார்கள் காணாமல் போயிருப்பதாக புகார் எழுந்துள்ளது. மர்ம நபர்கள் கிள்ளான் துறைமுக வாகன சேமிப்பு கிடங்கை உடைத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கார்களை களவாடி இருப்பதாக கப்பலின் உரிமையாளர்கள் போலீசில் புகார் செய்துள்ளனர். கார்கள் களவாடி போன விஷயம் நேற்று நண்பகலில் தெரிய வந்ததாக MV Malaysia star நிறுவனத்தின் சட்ட ஆலோசகர் கூறினார். கும்பல் ஒன்று சேமிப்பு கிடங்கினுள் இருந்தவாறு டிக்டாக் நேரலை செய்யும் லிங்க் இணைப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் அந்த நேரலையில் அவர்கள் கார்களை திருடுவது காட்டப்படவில்லை. இது ஒரு கிரிமினல் குற்றமாகும். திருடிய கார்களை அவர்கள் திருப்பி ஒப்படைத்தே ஆக வேண்டுமென ஜெரமி ஜோசப் கூறினார். சட்ட நடவடிக்கை பாயும் முன்பாக கார்களை திருப்பி தந்து விடுவது அவர்களுக்கு நல்லது என ஜெரமி சொன்னார். டிசம்பர் 2ஆம் தேதி கோத்தா கினாபாலுவுக்கு செல்லும் வழியில் பத்துபஹாட்டின் தஞ்சுங் லாபோவிலிருந்து சுமார் 9 கடல் மைல் தொலைவில் அந்த கப்பல் தீப்பிடித்தது. இதில் சில வாகனங்கள் சேதமடைந்தன. இதனால் கப்பல் கிள்ளான் துறைமுகத்துக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு 34 வாகனங்கள் அங்குள்ள கிடங்கொன்றில் வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
போலீசை தாக்க முயன்ற 3 வெளிநாட்டு குற்றவாளிகள் சிலாங்கூர் செப்பாங்கில் உள்ள டேசா விஸ்தா காட்டுப்பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதிகாலை 3 மணி அளவில் அருகிலுள்ள குடியிருப்பில் வீட்டை உடைத்து அக்கும்பல் திருட முயன்றுள்ளது. அப்போது பாதுகாப்பு அலாரம் ஒலித்ததால் விழித்துக் கொண்ட வீட்டின் உரிமையாளர் அந்த முகமூடி கும்பலை கண்டுவிட்டார். உடனடியாக போலீசுக்கும் தகவல் கொடுத்தார். அதற்குள் சுதாகரித்துக் கொண்ட திருடர்கள் மூவரும் அருகிலுள்ள காட்டுக்குள் தப்பியோடினர். எனினும் களத்தில் இறங்கிய போலீஸ் அவர்களை கண்டுபிடித்தது. போலீஸை கண்டதும் பாராங்கத்தியால் தாக்க முயன்றதால் மூவரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். 35 முதல் 40 வயதிலான மூவரும் சிலாங்கூர், கோலாலம்பூர், நெகிரி செம்பிலானில் 17 கொள்ளை சம்பவங்களில் சம்பந்தப்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. யார் தடுக்க வந்தாலும் வெட்டி சாய்க்கும் படு பயங்கரமான கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவருக்கு போலீஸ் வலை வீசி வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஈப்போவில் செவ்வாய்க்கிழமை முதல் காணாமல் போனதாக கூறப்பட்ட 62 வயது தினகரன் ரத்னம் RPGC garden hotel அறையில் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். நேற்று மாலை 4:20 மணியளவில் தங்களுக்கு அத்தகவல் கிடைத்ததாக ஈப்போ போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் ஹமாட் கூறினார். சம்பவ இடம் விரைந்த ராஜா பெர்மாய்சுரி துவாங்கு பைனோன் மருத்துவமனையின் மருத்துவ குழு அவர் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியது. கட்டிலில் படுத்தவாறு இறந்து கிடந்தவரின் உடலில் காயங்கள் எதுவும் காணப்படவில்லை. இந்த நிலையில் சவப்பரிசோதனைக்காக சடலம் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. குற்றவியல் அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படாததால் தற்போதைக்கு திடீர் மரணமாக அச்சம்பவம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஈப்போ கம்போங் கப்பாயாங் தாமான் புலாய் ஹைட்ஸில் வசிக்கும் தினகரன் பிசியோ மையத்திற்கு செல்வதாக கூறி KDQ 1116 என்ற கார் பதிவு எண் பட்டை கொண்ட கருநீல ஹோண்டா எக்கோட் காரில் கிளம்பிச் சென்றுள்ளார். கைபேசியை அவர் வீட்டிலேயே விட்டுச் சென்றதால் குடும்பத்தாரால் அவரை தொடர்பு கொள்ள இயலாமல் போனது. தினகரன் நீரிழிவு நோயாளி என்பதுடன் நரம்பியல் பிரச்சனையால் நடப்பதற்கும் சிரமப்படுபவர். எனவே அவரை கண்டுபிடிக்க உதவுமாறு குடும்பத்தார் பொதுமக்களின் உதவியை நாடிய நிலையில் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தேசிய பூப்பந்து மகளிர் இரட்டையரான பெர்லி தான் எம் தீனா அகில இங்கிலாந்து பூப்பந்து போட்டியின் காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இந்தோனேசியாவின் ஆப்ரியானி ரஹாயு சித்தி ஃபாடியா சில்வா ரபடாந்தி ஜோடியை 21-16, 21-14 என்ற புள்ளிக்கணக்கில் வெறும் 40 நிமிடங்களில் அவர்கள் தோற்கடித்தனர். இதையடுத்து பர்மிங்ஹாமில் காலிறுதிக்குள் நுழைந்த இரண்டாவது மலேசிய இரட்டையராக பெர்லி தீனா திகழ்கின்றனர். நேற்றைய ஆட்டத்தின் இரண்டாவது செட்டில் 13-7 என மலேசியா முன்னணியில் இருந்தபோது தீனாவுக்கு காயம் ஏற்பட்டதால் இந்தோனேசிய ஜோடி புள்ளிகளை அள்ளும் வாய்ப்பிருந்தது. ஆனால் அவ்வப்போது கால் நொண்டிய நிலையிலும் எப்படியோ சமாளித்து ஆட்டத்தை வெற்றியுடன் முடிப்பதை அவர் உறுதி செய்தார். உலகத்தர வரிசையில் 5ஆம் இடத்திலுள்ள பெர்லி தீனா ஜோடி 29வது இடத்திலிருக்கும் அந்த இந்தோனேசிய ஜோடியை வீழ்த்துவது 6 ஆட்டங்களில் இது 4வது முறையாகும். பெர்லி தீனா இருவரும் இன்றைய காலிறுதி ஆட்டத்தில் கடந்த ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் தங்களை தோற்கடித்த ஜப்பானின் நாமி மட்சுயாமா சிஹாரு ஷிடா இணையை சந்திப்பர். முன்னதாக தேசிய கலப்பு இரட்டையர் கோ சுன்ஹுவாட் ஷேவான் ஜெமி லாய் ஸ்காட்லாந்து ஜோடியை நேரடி செட்களில் தோற்கடித்து காலிறுதிக்குள் நுழைந்தனர்.
அதிக உடல் எடையை கொண்ட கருஞ்சிறுத்தையை பார்வைக்கு வைத்ததால் சீனாவில் உள்ள ஒரு மிருகக்காட்சி சாலைக்கு எதிராக கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள செங்டு மிருகக்காட்சி சாலையில் இச்சம்பவம் நடந்துள்ளது. வைரலான வீடியோவில் மூச்சிரைத்தபடியே அப்பெண் சிறுத்தை நடக்க சிரமப்படுவது தெரிகிறது. நிற்பதற்கே தள்ளாடுவதோடு தனது பெரிய வயிறை தரையோடு அது இழுத்துச் செல்கிறது. அதிக வயதாகிவிட்டதால் அதன் உடல் செயல்பாடும் மெட்டபாலிசம் எனப்படும் வளர்சிதை மாற்றமும் வெகுவாக குறைந்து விட்டதே உடல் எடை பெருக்க காரணம் என மிருகக்காட்சி சாலையின் நிர்வாகம் கூறியது. இதையடுத்து அதன் உணவளவு, குறிப்பாக மாட்டிறைச்சி குறைக்கப்பட்டு வருகிறது. மிருகக்காட்சி சாலைக்கு வந்த பொதுமக்களில் சிலர் சிறுத்தையின் அந்த நிலைமைக்கு நிர்வாகத்தின் மனிதநேயமற்ற செயலே காரணம் என குற்றம் சாட்டினர். அளவுக்கு அதிகமாக தீனியை கொடுத்துவிட்டு அது குண்டாவதை வேடிக்கை பார்த்துள்ளதாக சாடினர். வைரல் வீடியோவை பார்த்த வலைத்தளவாசி ஒருவர் தயவு செய்து அச்சிறுத்தைக்கு போதிய உடற்பயிற்சியை கொடுங்கள் என விரக்தியுடன் ஆலோசனை கூறியுள்ளார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1 லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட அழகான பாலூட்டி இனமான வொம்பேட்டின் குட்டியை அதன் தாயிடமிருந்து பறித்து இன்புற்ற அமெரிக்க சமூக ஊடக பிரபலத்திற்கு கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. சாம் ஜோன்ஸ் என்ற அப்பெண்ணின் செயல் ஏற்கனவே இயற்கை மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்களை கோபப்படுத்தியுள்ள நிலையில் தற்போது ஆஸ்திரேலிய பிரதமர் ஆந்தனி அல்பென்ஸும் அவரை சாடியுள்ளார். தைரியம் இருந்தால் ஒரு முதலைக்குட்டியை அதன் தாயிடமிருந்து எடுத்து பாருங்களேன், அப்போது தெரியுமென என்ன நடக்கும் என்று அல்பனிஸ் காட்டமாக கேட்டார். தன்னை ஒரு வெளிப்புற ஆர்வலர் மற்றும் வேட்டைக்காரர் என்று அழைத்துக் கொள்ளும் அப்பெண் சாலையோரமிருந்த அந்த வாம்பெட் குட்டியை தூக்கிக் கொண்டு காரை நோக்கி ஓடுவது வைரலான வீடியோவில் தெரிகிறது. கலவரமடைந்த தாய் வாம்பெட் செய்வதறியாது அப்பெண்ணின் பின்னால் ஓடி வருவது பார்ப்பவர்களையே பதற வைக்கிறது.
ஜோன்ஸ் வொம்பாட் குட்டியை தூக்கி வருவதை காருக்குள் இருந்தவாறு வீடியோவில் பதிவு செய்யும் ஆடவர் சிரிப்பதையும் கேட்க முடிகிறது. கண்டனங்கள் குவிந்ததும் ஒரு நிமிடத்திற்கும் குறைவாகவே குட்டியை கையில் வைத்திருந்தேன். பிறகு பாதுகாப்பாக அதன் தாயிடமே விட்டுவிட்டேன் என ஜோன்ஸ் வீடியோவின் கீழ் பதிவிட்டார். என்றாலும் கண்டனங்கள் தொடரவே வீடியோவை நீக்கிவிட்டு தனது சமூக ஊடக கணக்குகளை அவர் பிரைவேட் ஆக்கிவிட்டார். ஜோன்ஸின் பொறுப்பற்ற செயலால் வொம்பாட் குட்டியின் உயிருக்கே ஆபத்து வரலாம். அதன் தாயும் மன உளைச்சலுக்கு ஆளானது. இது கண்டிக்கத்தக்கது என இயற்கை ஆர்வலர்கள் கொதித்து போயுள்ளனர். அப்பெண்ணையும் அவருடன் இருந்த ஆடவரையும் உடனடியாக நாடு கடத்த கோரி பெட்டிஷனும் போடப்பட்டுள்ளது. இதுவரை 10,000த்திற்கும் மேற்பட்டோர் அதில் கையெழுத்திட்டுள்ளனர். இது குறித்து கருத்துரைத்த ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சர் டோனி பக், இனியொரு முறை ஆஸ்திரேலிய விசாவுக்கு விண்ணப்பித்தால் என்ன நடக்கும் என்பது இப்போதே அவருக்கு புரிந்திருக்கும். இனியும் அவர் துணிய மாட்டார் என்றே தோன்றுவதாக சொன்னார்.